வணக்கம் நண்பர்களை, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் ஒரு பூஜா கூடை, அதுக்கு பேஸு நெல்லிக்காய் முடிச்சில் போட்டிருக்கேன். இந்த க்ரீன் இருக்குல்ல, க்ரீன் வந்து இருபது ஒயர் அஞ்சடிக்கு, ப்ளூ ஒயரு ரெண்டு அஞ்சடிக்கு, மொத்தம் இருபத்தி ரெண்டு ஒயர் கட் பண்ணி இந்த பச்சை ஒயரையே வந்து என்னது ரன்னிங் ஒயராக பயன்படுத்தி போட்டிருக்கேன். முதல் ஒன்று மட்டும் ப்ளூ கலர் ஒயரை ரன்னிங் ஒயராக பயன்படுத்தி முதல் லைன் போட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு லைன் மேலேயும் அஞ்சு லைன் கீழேயும் போட்டு இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். இதுதான் பேஸ். இதுக்கப்புறம் எப்படி போக போகிறோன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றில் இந்த கிராஸ் கிராஸாக இருக்குல்ல, அந்த கிராஸ் கிராஸாக இருக்கிறத இப்போ சாதா முடிச்சு இப்போ போட போகிறது நெல்லிக்காய் முடிச்சில் பாக்ஸ் not போட்டு வரேன். போட்டுட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த இந்த கிராஸாக உட்காரதை மட்டும் போட்டாலே போதுமானது. போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போட்டு வந்துடணும். கிராஸாக இருக்கிறது இந்த பார்டர் லைனுக்கு இந்த பார்டர் லைனுக்கு இடையில இருக்கிறது அந்த நாலு நெல்லிக்காய் முடிச்சுக்கு கிராஸில் இருக்கிறத போட்டோம்னா அஞ்சு பூ பாக்ஸ் not வருது. அப்புறம் நாலு மூணு ரெண்டு ஒன்று இந்த மாதிரி இன்னும் இருக்கிற அடுத்த சைடும் போட்டுட்டு வந்துடுறேன். ஒரு சைடு போட்டு காட்டிருக்கேன், மிச்சம் இருக்க சைடும் போட்டுட்டு வந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், போட்டாச்சு எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறு பக்கமும் இந்த மாதிரி போட்டாச்சு. மூணு நாலு அஞ்சு ஆறு. அடுத்து எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.